Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவ வசனத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி அதுக்காக நான் செபிக்க விரும்புகிறேன். இந்த நாளிலும் கூட ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்துல ஐம்பத்தி ஏழாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழுல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிறார் என்று சொல்லி இந்த ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு அதிகாரம் நீங்க முழுதும் வாசித்தா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை கடைசி முடிவு, பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல், எக்கால சத்தம் கேட்குதல், பறந்து போகுதல், அப்படி பல காரியங்களை குறித்து இங்க சொல்லப்படுது. கடைசி நேரத்துல என்னென்ன நடக்கும், ஒரு மனுஷன் உயிரோடு இருந்தால் அப்படின்னு நடக்கும், அதுக்கு முன் மரித்து போனா என்ன நடக்கும் என்று சொல்லி ஒரு முக்கியமான காரியத்தை அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தது போல நாமும் உயிர் தெழுவோம் மரித்தால், இல்லாவிட்டால் ஆண்டவர் வருகையில பறந்து போவோம்னு சொல்லி இந்த அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இங்கே படிக்கும்போது நம்முடைய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற ஆண்டவர் என்று சொல்லி இங்கே சொல்லுங்க. என்ன இப்போ நமக்கு உலகத்தில் நிறைய ஜெயம் பெற்றிருப்போம். உண்மையா அந்த அல்டிமேட் ஜெயம் என்ன தெரியுமா? ஸோ நிறைய ஜெயம் பெற்றிருப்போம். எக்ஸாம்ல ஜெயம் பெற்றிருப்போம், வேலையில வெற்றி அடைஞ்சிருப்போம், நம்முடைய பிசினஸ்ல வெற்றி அடைஞ்சிருப்போம், ஜெயத்தை பெற்றிருப்போம். எல்லா ஜெயங்களும் இந்த உலகத்தோடு முடிந்து, ஆனால் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பாருங்க, கிறிஸ்துனாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். இயேசு கிறிஸ்துனால கடைசி ஜெயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை விட்டு பறந்து போவது, ஆண்டவருடைய சமூகத்துக்கு செல்வதுதான் அந்த ஜெயம். அந்த ஜெயத்தை யா எப்படி கிடைக்கும் அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு ஜெயத்தை உண்டாக்குகிறார். இயேசு கிறிஸ்து மூலமாய் பாவ மன்னிப்பு, இயேசு கிறிஸ்து மூலமாய் பரிசுத்த வாழ்க்கை, இயேசு கிறிஸ்து மூலமாய் இந்த உலகத்திலே மாத்திரமல்ல பரலோகத்தின் நம்பிக்கை, இயேசு கிறிஸ்து மூலமாய் அப்படியே நம்ம மறுமாகட்டும் பறந்து எல்லாம் இயேசு கிறிஸ்து மூலமாய் தான் நமக்கு ஒரு பெரிய ஜெயம் கிடைக்கிறது. இந்த உலகத்துல ஜெயிக்கிறது. சில சமயத்துல சொல்லுவாங்க, வெல், நீ சில ஆட்களை பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீ ரொம்ப ஜெயம் பெற்றுட்டீங்க, நீங்க வெற்றி அடைந்து விட்டீர்கள், நீங்கள் நீங்க நினைச்ச காரியத்தை முடிச்சிட்டீங்க அப்படின்னா வெற்றின்னா இதை காட்டுகிறது. உலக பிரகாரமா வெற்றின்னு சொன்னா பணம் சம்பாதிப்பது, நல்ல வேலையில அச்சீவ் பண்றது, பல ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிப்பது, எல்லா காரியங்களையும் அதுதான் வெற்றின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வெற்றின்னு வேதாகமம் அதை சொல்லவில்லை.
அது மண்ணிலிருந்து வந்து மண்ணுக்கே போயிடும். நம்முடைய சரீரமே இங்க இருக்காது, நம்முடைய சரீரமே மண்ணுக்கு போயிரும் தான் போட்டிருக்கு. அப்படின்னா வெற்றி என்பது உலக பிரகாரமாய் மனுஷன் சொல்ற பிரகாரமான வெற்றி இல்லை, மனுஷன் சொல்ற பிரகாரமான ஜெயம் இல்லை. நீ ஜெயிச்சிட்டப்பா, நீ ஜெயிச்சு காட்டிட்டேன்னு சொன்ன என்ன அர்த்தம்னா, நீ ரொம்ப வளர்ந்துட்ட, எல்லாரையும் காட்டிலும் நல்ல நிலைமையில இருக்கிற பொசிஷன்ல நல்லா இருக்கிற, உலகத்துல எல்லாரும் மதிக்கத்தக்க அளவுக்கு, ஏன்னா பணம் உள்ளவங்க தான் மதிப்பாங்க, மதிக்கத்தக்க அளவுக்கு மாறிட்டேன்னு சொல்லி உலகத்தில் சொன்னாலும் உண்மையிலே ஜெயம் என்ன இங்கன்னு பார்க்கும்போது, இந்த பாவத்தின் பாவத்தை விட்டு, பாவத்தின் சரீரத்தை விட்டு, பாவ வாழ்க்கையை விட்டு ஒரு பெரிய மாற்றத்தை நாம் ஜெயத்தை பெற்றுக்கொண்டு பரலோகத்துக்கு போறோம். அதான் உண்மையான ஜெயம். அந்த ஜெயத்தை தான் அங்க சொல்றாரு பாருங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற ஆண்டவர். அந்த அல்டிமேட் வெற்றி, அல்டிமேட் ஜெயம், வெற்றி அது இயேசு கொடுப்பார். அது எந்த நாள் கடைசி நாட்களிலே கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நீங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொல்லி ரொம்ப இருக்கிறீர்களா? நான் வெற்றி பெற்றுட்டேன், நான் எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டேன்ப்பான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சிலவங்க எக்ஸாம்ல ஹை மார்க் எடுத்துட்டேன்ப்பான்னு சந்தோஷப்படுவாங்க. இப்படி உலகத்துல பல காரியத்திலேயே நினைத்து பல சந்தோஷங்களை பட்டாலும் அது நமக்கு இந்த உலகத்தோடு முடிந்து போகிற காரியமா இருக்குது. கர்த்தரா இயேசு கிறிஸ்து மூலமா ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு பாருங்க என்ன சொல்லப்பட்டு, நமக்கு ஜெயம் எங்க கர்த்தராலே வரும். அந்த ஜெயம் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம், பாவத்தை ஜெயிக்கிற ஜெயம், பாவ வாழ்க்கை விட்டு ஆண்டவரோடு வாழ்கிற ஜெயம். ஜெயம் என்பது அதான் ஜெயம். பிசாசை ஜெயிக்கிற ஜெயம். இன்னைக்கு பிசாசை பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான், எழும்ப முடியல. ஓ, நான் வெளியே வரணும்னு நினைக்க முடியல, ஜெயம் பெற முடியவில்லை. ஆனால் நமக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். என்ன ஜெயம்னா, கர்த்தரா இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு ஜெயம் உண்டாகிறது, பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது. ஒரு பெரிய அதிசயம் நடக்கத்தக்கதாக, ஒரு அற்புதத்தை வாழ்க்கையில செய்யத்தக்கதாக. அற்புதம் என்ன தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு எல்லா அற்புதத்தை காட்டிலும் மனம் திரும்புத அற்புதம் தான் பெரிய அற்புதம். இன்னைக்கு நல்லா நினைக்கிறாங்க, இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு, உனக்கு அந்த அதிசயம். எல்லா அதிசயத்தை காட்டிலும் ஒரு மனிதன் பாவத்தின் நரகத்தை விட்டு வெளியே தப்பி வருவது, அங்க போகிறவனை காப்பாற்றுவது உண்மையிலே பெரிய ரட்சிப்பு, பெரிய ஒரு விடுதலை, ஒரு பெரிய ஜெயம் என்று சொல்லலாம். நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னா நான் பாவத்திலிருந்து ஜெயிச்சிட்டேன், நான் பாவத்தின் பிடியிலிருந்து ஜெயிச்சிட்டேன், பிசாசின் கையிலிருந்து நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஜெயத்தை தான் நீங்க சொல்ல. அது யார் மூலமா கிடைக்குன்னா கர்த்தரா இயேசு கிறிஸ்து மூலமா. இன்னைக்கு நீங்க அவரை தான் நோக்கி பார்த்தீங்கன்னா எல்லா ஜெயத்துக்கு மேலான ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இந்த நாட்கள்ல நீங்க தோல்வியின் மேல தோல்வி பெற்றிருக்கீங்களா? இந்த உலகத்தையே என்னால் ஜெயிக்க முடியல, இந்த உலகத்திலேயே நான் நல்ல வெற்றியாய் வாழ முடியலன்னு நினைக்கலாம். இந்த உலகத்துல பணம் இருந்தா வெற்றின்னு சொல்லி நினைக்கிற அந்த வெற்றி நமக்கு தேவையில்லை. நாம் உலகத்தை ஜெயிக்கணும், பிசாசை ஜெயிக்கணும், மரணத்தை ஜெயிக்கணும். ஓ, மரணத்தை ஜெயித்தவர்களாய் அவரோடு இருக்கிறவர்களாய் இருப்போம். அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். ஓ, நித்திய ஜீவனுக்கு செல்லுகிறதான ஒரு ஜெயம் அது யார் மூலமா என்றால் கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலமா இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதை நீங்க பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அதை பத்தி யோசித்திருக்கிறீங்களா? அதை பத்தி யாராவது சொல்லியிருக்காங்களா? அப்படி யோ சொல்லணும்னா இந்த வேத வசனத்தை தான் சொல்லணும்.
இயேசு மூலமா கிடைக்கிற ஜெயம் தான் உண்மையான ஜெயம். அந்த ஜெயத்தை நாட்களை நீங்க பெற்றுக்கொள்ள இயேசு மட்டும் கூப்பிடு. ஆண்டவரே, எனக்கு இந்த உலகம் ஓ ஒரு காரியம் அல்ல, எனக்கு ஜெயத்தை கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் நாட்களில் உங்களுக்கு ஜெயத்தின் மேல ஜெயத்தை கொடுப்பார். இந்த உலகத்தையும் ஜெயிப்பீங்க. அது மாதிரி பரலோகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிற ஒரு நல்ல நித்திய ஜீவ வாழ்க்கைக்குள் ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு எடுத்து சொல்லுவார். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை எல்லாரும் ஜெபிப்போமா? இயேசுவின் நாமத்தினாலே வருகிறோம். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, கர்த்தரா இயேசு கிறிஸ்து மூலமா ஜெயங்களுக்கு தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இருக்கிறப்பா. இன்னைக்கு இந்த உலகத்துல ஜெயத்தை பெற முடியாமலும் சில சமயத்துல அநேக வெற்றி மேல வெற்றி பெற்றிருந்தாலும் பணத்து மேல பணம் சம்பாதித்திருந்தாலும் அது எங்களுக்கு ஜீவனை கொடுக்காது. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பாவத்திலிருந்து விடுதலை, ஆண்டவரே அக்கிரமத்திலிருந்து விடுதலை, பிசாசு பிடியிலிருந்து விடுதலை, இந்த உலக கட்டிலிருந்து விடுதலை நீ கொடுத்து ஒரு நல்ல ஜெயத்தை கொடுத்து ஆண்டவரே நித்திய ஜீவனை கொடுக்க நாங்கள் ஒப்பு கொடுத்து எல்லா பிள்ளைக்காக செபிக்கிறோம், பாதுகாத்துக்கிறோம். அதை பெற்றுக்கொள்ள எல்லாருக்கும் வாஞ்சிய விருப்பத்தையும் கொடுக்கும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த காலை வேளையிலே பிதா குமார பரிசுத்த நாமத்தாலே ஒவ்வொரு ஆசீர்வதிப்பீராக, வழிநடத்தும் பாதுகாத்து இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு ஜெயத்தை கொடுக்க கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் ஜெபம் ஜெயம் வரும். அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.